الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبد الله ورسوله. أما بعد. ஜும்ஆவின் கடமையை நிறைவேற்றிவிட்டு அதனுடைய தமிழாக்கத்தை செவிசாய்ப்பதற்காக அல்லாஹ்வுடைய இந்த மாளிகையில் அமர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி நடக்குமாறும் அவன் ஏவிய நன்மையான காரியங்களை முடிந்தவரை எடுத்து நடப்பதோடு அல்லாஹ் விலக்கிய பாவமான காரியங்களிலிருந்து முற்றாக விலகி வாழுமாறு ஜும்ஆவினுடைய ஆரம்பத்தில் உபதேசம் செய்யப்பட்டது. அன்பிற்குரிய சகோதரர்களே, வாழ்க்கையில் சுபீட்சம், இன்பம் என்பது வாழ்க்கையினுடைய அடிப்படையான அம்சங்களில் ஒன்று. அதற்காக மனித சமுதாயத்தை சேர்ந்த எல்லோருமே பல்வேறு வழிகளில் முயற்சி செய்வதை பார்க்கிறோம். சகோதரர்களே, மனிதனுக்கு வாழ்க்கையில் நிம்மதி வேண்டும், மனிதனுக்கு உள்ளத்தில் அமைதி வேண்டும். இந்த அமைதியின் மூலமாக, நிம்மதியின் மூலமாகத்தான் அவனுடைய வாழ்க்கை சுபீட்சம் பெறப்போகின்றது. அல்லாஹு தாலா இந்த மனிதனுடைய வாழ்வின் சுபிட்சத்திற்காக, சந்தோஷத்திற்காக பல்வேறு அம்சங்களை மார்க்கமாக ஆக்கியிருக்கின்றான், பல்வேறு விவகாரங்களை கட்டளையிட்டிருக்கின்றான். இந்த வகையில் அல்லாஹ் எமது வாழ்க்கையின் சுபீட்சத்திற்காக கட்டளையிட்ட அம்சங்களில் ஒன்றுதான் திருமணம் எனும் அம்சம். சகோதரர்களே, மனித வாழ்க்கையில் திருமணம் மிக பெரும் மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை, உள அமைதியை, மனதில் நிம்மதியை உருவாக்குகின்றது. கணவன் மனைவியாக இருவரும் ஒன்றுபட்டு ஆளுக்கால் ஒத்துழைப்பு செய்து வாழ ஆரம்பித்து விட்டார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் அந்த வாழ்க்கையில் சுபீட்சத்தை உருவாக்குகின்றான். சகோதரர்களே, திருமண பந்தம் என்பது அடியார்களுக்கு அல்லாஹ் வழங்கிய பாக்கியங்களில் ஒன்று. எனவேதான் வமின் ஆயாதிஹி அன் ஹலக லகும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா, இந்த உலகத்தில் உங்களிலிருந்தே உங்களுக்கு மனைவிமார்களை அல்லாஹ் உருவாக்கி தந்திருப்பது அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளில் ஒன்று. லிதஸ்குனு இலைஹா, அந்த மனைவிமார்களிடம் நீங்கள் அமைதி அடைவதற்காக அல்லாஹு தாலா இந்த வாக்கியத்தை உங்களுக்கு கொடுத்தான். வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வரஹ்மா, உங்களுக்கு மத்தியில் அன்பையும் கருணையையும் அவன் உருவாக்கி வைத்திருக்கின்றான். நிச்சயமாக இதில் சிந்திப்பவர்களுக்கு பல்வேறு அத்தாட்சிகள் இருக்கிறது என்று அல்லாஹு தாலா அருள் வேதத்தில் சொல்கின்றான். சகோதரர்களே, வாழ்க்கையின் சுபீட்சத்தை பற்றி, மகிழ்ச்சியான வாழ்க்கையை பற்றி விளக்க வந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு அம்சங்களை பிரதானமாக குறிப்பிடுகின்றார்கள். எவருடைய வாழ்க்கையில் நான்கு அம்சங்கள் பூரணமடையுமோ அவருடைய வாழ்க்கை மகிழ்ச்சி மிக்கதாக இருக்கும். அதில் ஒன்று சாலிஹான ஒரு நல்ல மனைவி, அதே போன்று விசாலமான வசதியுள்ள ஒரு வீடு, அழகான ஒரு அயல் வீட்டார், அதே போன்று நல்ல ஒரு வாகனம். எனவே இந்த நான்கு அம்சங்களும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பூரணத்துவம் பெறுமானால் வாழ்வின் மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை அவர் பெற்றுக்கொள்வார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அத்துன்யா மதா, இந்த உலகம் இன்பகரமானது. வஹைரு மதா இத்துன்யா, இந்த உலகத்தின் இன்பங்களிலெல்லாம் மிகச்சிறந்தது அல் மர்அத்து சாலிஹா, சாலிஹான ஒரு நல்ல பெண்மணி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இமாம் முஸ்லிம் அவர்கள் இதை பதிவு செய்திருக்கின்றார்கள். சகோதரர்களே, திருமணம் என்பது நபிமார்களுடைய வழிமுறை, சாலிஹீன்கள் வாழ்ந்து காட்டிய வாழ்க்கை. அல்லாஹு தாலா அந்த திருமணத்தை மேற்கொள்ளுமாறு அவனுடைய புனித வேதத்தில் எங்களுக்கு கட்டளை பிறப்பித்துள்ளான். ஃபன்கிஹூ மா தாப லக்கும் மினன் நிசாஹி மஸ்னா வசுலாஸ வருபா. பெண்களில் நீங்கள் விருப்பமானவர்களை இரண்டாகவோ மூன்றாகவோ நான்காகவோ நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள். ஃபஇன் ஹிஃப்தும் அல்லா தஅதிலு, அவர்களுக்கு மத்தியில் நீதமாக உங்களால் நடப்பதற்கு நீங்கள் அச்சப்பட்டால் ஃபவாஹிதா, ஒன்றை முடித்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா கட்டளை பிறப்பிக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணத்தை பற்றி சொல்கின்ற போது மூன்று சஹாபாக்கள் நபி அவர்களுடைய மனைவிமார்களிடம் வந்து நபியுடைய வாழ்க்கையை பற்றி விவரம் கேட்டுவிட்டு அவர்களாக சில முடிவுகளை செய்து கொண்டார்கள். பின்னர் இதை கேள்விப்பட்ட நபி அவர்கள் அவர்களை அழைத்து, அமா வல்லாஹ், அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் மீது ஆணையிட்டு சொல்கின்றேன், இன்னீல அஹ்ஷாக்கும் லில்லாஹி வ அத்காக்கும் லா, நான் உங்களை விட அல்லாவை மிகவும் அஞ்சுபவனாக இருக்கின்றேன். நான் நோன்பு பிடிக்கின்றேன், நோன்பு இல்லாமலும் இருக்கின்றேன், இரவில் தூங்கவும் செய்கின்றேன், இரவில் தொழவும் செய்கின்றேன், பெண்களை திருமணம் செய்து நான் வாழ்க்கை நடாத்துகின்றேன். இதுதான் என் வழிமுறை. யார் என் வழிமுறைக்கு மாறு செய்வாரோ அவர் எம்மை சார்ந்தவர் அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை விடுத்தார்கள். சகோதரர்களே, எந்த வாலிபரிடத்தில் வாழ்க்கையின் பொறுப்பை சுமந்து வாழ்வதற்கு, வாழ்க்கையின் தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பதற்கு வசதி இருக்குமோ அந்த வாலிபர் திருமணம் செய்வது அவர் மீது கடமையாக இருக்கின்றது. எனவேதான் வாலிபர்களை விசேடமாக அழைத்து, யா மஅஷர ஷபாப், வாலிபர்களே, மனிஸ்ததா மின்குமுல் பாஅ ஃபல்யதஸவ்வஜ், திருமணத்திற்கு சக்தி உள்ளவர் திருமணம் செய்து கொள்ளட்டும், அது பார்வையை தாழ்த்தும், தனது மர்மஸ்தானத்தை பாதுகாக்கும். ஒமல்லம் யஸ்ததி ஃபஅலைஹி பிஸ்ஸௌம், யாருக்கு வசதி இல்லையோ அவர் நோன்பு பிடித்து கொள்ளட்டும், அது அவருக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளை பிறப்பிக்கின்றார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, திருமணத்தை முன்னோக்கி இருப்பவர்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான வழிகாட்டலை சொல்லியிருக்கின்றார்கள். திருமணத்திற்காக முன்னோக்கி இருக்கக்கூடிய வாலிபர் தனது மனைவியை எவ்வாறு தேர்வு செய்ய வேண்டும் என்பதை விளக்கும் போது, நல்ல சாலிஹான மார்க்க பண்புள்ள நற்குணமுள்ள நல்ல முறையில் வளர்க்கப்பட்ட அன்பான குணம் கொண்ட அதிகம் பிள்ளை பெறக்கூடிய இப்படியான குணங்களுள்ள பெண்களை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி இருப்பதை பார்க்கிறோம். துன்கஹுல் மர்அத்து லி அர்பா, நான்கு காரணங்களுக்காக ஒரு பெண் திருமணம் செய்யப்படுகின்றாள். அவளுடைய பணத்துக்காக, அவளுடைய குடும்பத்துக்காக, அவளுடைய அழகுக்காக, அவளுடைய மார்க்கத்துக்காக. இப்படி நான்கு காரணங்களை அடிப்படையாக கொண்டு திருமணம் நடைபெறுகிறது என்று விளக்கிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஃபத்ஃபர் பிதாத்தித்தீன், மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை முடித்து வெற்றி பெற்றுக்கொள், தரிபத் யதாக், இல்லாவிட்டால் உன்னை நீ அழித்துக் கொள்கிறாய் என்று சொல்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், தஸவ்வஜுல் வதூதல் வலூத், இரக்க குணமுள்ள அதிகம் பிள்ளை பெறும் சக்தி கொண்ட பெண்களை நீங்கள் திருமணம் செய்யுங்கள், நான் மறுமையில் என் சமுதாயம் அதிகமாக இருப்பதை ஆசைப்படுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். சகோதரர்களே, ஈமானையும் தக்வாவையும் அடிப்படையாக கொண்ட ஈமானையும் தக்வாவையும் அடிப்படையாக கொண்டு வளர்க்கப்பட்ட ஒரு சாலிஹான பெண்மணி கணவனுடைய வாழ்க்கைக்கு ஒத்துழைக்கும் பெண்ணாக இருப்பாள். நிச்சயமாக கணவனுடைய கடமைகளை நிறைவேற்றுபவளாகவும் பிள்ளைகளுடைய கடமைகளை செவ்வனே நிறைவேற்றுபவளாகவும் அந்த பெண் இருப்பாள். எனவே இத்தகைய பண்பு கொண்ட பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை ஆர்வமூட்டியிருக்கின்றார்கள். ஆண்களில் ஆண்களில் நாம் மாப்பிள்ளையை தேர்வு செய்யும் போதும் கூட அவரிடத்தில் மார்க்க பண்பாடு இருக்கின்றதா, மார்க்கத்தை பேணி நடப்பவராக இருக்கிறாரா என்பதைத்தான் அடிப்படையாக நாம் பார்க்க வேண்டும். இல்லாவிட்டால் சமுதாயத்தில் தலையோங்கி இருக்கக்கூடிய சில பண்பாடுகளை அடிப்படையாக கொண்டு நாம் தேர்வு செய்கின்ற போது சமுதாயத்தில் பல்வேறு குழப்பங்கள் உருவாகுவதற்கு அது காரணம் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கியிருக்கின்றார்கள். சகோதரர்களே, ஒரு ஹதீஸில் நபி அவர்கள் சொல்கின்றார்கள், உங்களில் பெண் கேட்டு யாராவது ஒருவர் வந்தால் அவருடைய குணத்தையும் அவருடைய மார்க்கத்தையும் பார்த்து நீங்கள் திருமணம் செய்து வையுங்கள், இல்லாவிட்டால் இந்த பூமியில் குழப்பம் நிலவும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை விடுத்தார்கள். எனவே இன்று சமுதாயங்களில் காணப்படக்கூடிய பல்வேறு பழக்க வழக்கங்கள், அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய சில அடிப்படைகள் இந்த மார்க்கத்தோடு எந்த வகையிலும் ஒத்துப்போகக்கூடியதாக இல்லை. எனவே அவைகளை அடிப்படையாக வைத்து நாம் திருமணங்களை தேர்வு செய்யாது அல்லாஹ்வும் ரசூலும் என்ன வழிமுறைகளை எங்களுக்கு காட்டியிருக்கின்றார்களோ அதை அடிப்படையாக கொண்டு நாம் எமது பெண்களை திருமணம் செய்து வைப்பவர்களாக இருக்க வேண்டும். எனவே பெற்றோர்கள் இது விடயத்தில் மிகவும் கவனமுள்ளவர்களாக இருந்து அந்த பெண்களுக்கு திருமண வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். எனவே மாலை மறுமையில் உங்களிடம் விசாரிக்கப்படுகின்ற போது நீங்கள் பதில் சொல்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். அலா குல்லுக்கும் ராயின், நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்கள், உங்கள் பொறுப்பை பற்றி மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். எனவே சகோதரர்களே, திருமணத்தின் மூலமாக பல்வேறு நன்மைகளை அல்லாஹு தாலா சமுதாயத்தில் உருவாக்குகின்றான். இதன் மூலமாக வாலிபர்களுடைய ஆசைகள் போக்கப்படுவதை நாம் பார்க்கின்றோம். ஹலாலான முறையில் தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு மார்க்கம் எங்களுக்கு கொடுத்த சிறந்த சிறந்த வழிமுறைதான் இந்த திருமண வாழ்க்கை. எனவே அல்லாஹ்வும் ரசூலும் அதற்காக என்ன வழிமுறைகளை காட்டித் தந்தார்களோ அந்த வழிமுறைகளை அடிப்படையாக கொண்டு நாம் எமது வாழ்க்கையை ஆரம்பிக்க வேண்டும் என்பதை கூறி இமாம் அவர்கள் முதலாவது ஹுத்பாவை முடித்தார்கள். இரண்டாவது ஹுத்பாவில் அல்லாஹ்வை புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறிய பிறகு, சகோதரர்களே, இந்த திருமண வாழ்க்கையின் மூலமாக அல்லாஹு தஆலா மனிதர்களாகிய எங்களுக்கு பல்வேறு நன்மைகளை வைத்திருக்கின்றான். இந்த உலகத்திற்கும் அதன் மூலமாக பல்வேறு நன்மைகள் இருக்கின்றது. எனவே அதனுடைய நன்மைகளை அடிப்படையாக கொண்டு இந்த சமுதாயத்தில் சிறந்த ஒழுக்கம், இந்த சமுதாயத்தில் சிறந்த நல்ல வாழ்க்கை ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கான காரணங்களை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். எனவே திருமணத்திற்கு என்று மார்க்கம் என்ன வழிமுறைகளை சொல்லி இருக்கின்றதோ அந்த வழிமுறைகளை நாம் அணுகுகின்ற போது மாத்திரம்தான் அதற்குரிய நோக்கங்கள் நிறைவேறக்கூடியதாக இருக்கும். எனவே சமுதாயத்தில் நாம் எதிர்பார்க்கக்கூடிய அமைதி, சமுதாயத்தில் நாம் எதிர்பார்க்கக்கூடிய பாதுகாப்பு, இது அனைத்துமே அல்லாஹ் எதை எங்களுக்கு சொன்னானோ அந்த வழியில் செல்வதின் மூலமாகத்தான் நிறைவேற்றிக் கொள்ள முடியும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் ஆழமாக தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ்வை அஞ்சி நடப்பதோடு எவற்றை செய்யுமாறு அல்லாஹ் கட்டளையிட்டானோ, எவற்றை விட்டுவிடுமாறு அல்லாஹ் எங்களுக்கு சொன்னானோ அவைகளை நிறைவேற்றுவதில் மிக கவனமுள்ளவர்களாக நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கையின் சுபீட்சத்தை நிச்சயமாக நீங்கள் அடைந்து கொள்வீர்கள் என்பதை கூறி இமாம் அவர்கள் இரண்டாவது ஹுத்பாவை முடித்தார்கள். ஹுத்பாவுடைய இறுதியில் மூமின்களுக்காக துஆ செய்யப்பட்டு ஹுத்பா முடிக்க.
சகோதரர்களே, இந்த இமாம் அவங்க அதாவது எங்களுக்கு சமுதாயத்தில் இந்த திருமணத்தின் மூலமாக நடைபெறக்கூடிய அதாவது மோசமான பழக்க வழக்கங்கள் என்ன என்பதை விவரித்து சொல்லலை, சுருக்கமாக என்ன செஞ்சிட்டாங்க, சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் இன்றைக்கு எங்களோட சமுதாயத்தில் நாங்கள் பார்க்கக்கூடிய பல்வேறு அம்சங்கள், அதாவது திருமண வீட்டுக்கு போனால் இது அல்லாவும் ரசூலும் சொன்ன முறையில் நடக்கும் திருமணமா? வலிமா வீட்டில் வந்து மியூசிக் குரூப் நடக்குது. வலிமா அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சகோதர நாட்டில் சொன்னார், ஒரு வலிமாவுக்காக அழைக்கப்பட்டிருந்தேன், அந்த வலிமா ஹோலுக்குள்ளே வலது காலை வச்சுட்டு இடது காலை உள்ளே வைக்கலன்றார், திரும்பி வந்துட்டேன்டார். என்ன உழுக்க காலை வைக்கும் போதே அங்கே என்ன செய்யுது, ஆடலும் பாடலும் இசையும் இப்படி சத்தம் கேட்குது. ஆனால் பேர் என்ன, வலிமா. சென்ற முறை ஒரு திருமணத்துக்காக நாங்கள் அழைக்கப்பட்டிருந்தோம். அதுக்கு போயிருந்த நேரத்தில் சகோதரர்களே மனசுக்கு பெரிய வேதனை. எல்லாம் போய் சாப்பாட்டுக்கெல்லாம் இருந்தாச்சு. இருந்த பிறகு சேவ் பண்ணுறதுக்கு வராங்கன்னா லேடிஸ் தூக்கி கொண்டு வராங்க. ஆ சாப்பாட்டு மறவே எல்லாம். இப்போ இருக்கிறையா எலும்பி ஓடுறியான்னு பிரச்சனை போச்சு, இருக்கிறையா எலும்பி ஓடுறதான்றது பிரச்சனையாக போச்சு. சகோதரர்களே, யார் இதுக்கு பொறுப்பு? இதை யார் ஏற்பாடு செய்தார்களோ அவர்கள்தான் அதுக்கு பொறுப்பு. ஆனால் அதனுடைய பின்னணியை பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அதாவது மார்க்கத்தோடு எங்களுக்கு நெருக்கமான தொடர்பு இருக்கிறது என்று சொல்லிக்கொள்பவர்கள் தான் அதுக்கு பின்னால் இருக்கிறாங்க. அப்போ பொண்ணு வீட்டார் யார், மாப்பிள்ளை வீட்டார் யார் என்று விசாரித்த நேரத்தில் பெரிய அதிசயமாக இருந்துச்சு. சுபஹானல்லாஹ், இவங்களா இப்படி ஏற்பாடு செய்கிறாங்க அப்படின்றா என்ன விளக்கம்? இவங்க மார்க்கம் என்று விளங்கி இருப்பது தொழுறத்தை. ரமலான் மாதம் வந்தால் நோம்பு பிடிக்கணும், வசதி இருந்தால் ஹஜ்ஜி செய்யணும். பிஸ்னஸ் அதில் மார்க்கம் தேவையில்லை. பொது வாழ்க்கை, திருமண வாழ்க்கை அதில் மார்க்கம் தேவையில்லை. சகோதரர்களே, இதனால் என்ன நடக்கும், இதனுடைய விபரீதம் என்ன, அதை கொஞ்சம் நாங்கள் நினச்சி பார்க்கணும். அல்லாவுக்கும் ரசூலுக்கும் மாறு செய்து ஒரு காரியத்தை நீங்கள் ஆரம்பித்தீர்களானால் நிச்சயமாக அது வாழ்க்கையில் பின்னுக்கு என்ன செய்யும், ஒரு எஃபெக்டை உருவாக்கத்தான் போகுது. இப்போ எங்களுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு ஆர்டர் என்ன? நபி அவங்க சொல்கிறாங்க, வலது கையால் நீங்கள் குடிக்கணும்னு சொல்லி. சரி, இடது கையால் குடித்தால் அது கண்டிப்பாக பொடியில் ஒரு எஃபெக்டை உண்டாக்கியே தீரும். என்ன இப்போ டாக்டர் வந்து சாப்பாட்டுக்கு புறவு டேப்லெட்டை போடுங்கன்னு சொன்னால் மறந்து டா சாப்பாட்டுக்கு முன்னுக்கு போட்டாருண்டா இவருக்கு நெஞ்செல்லாம் பதறுது. அடே டாக்டர் சாப்பாட்டுக்கு புறவு குடிக்க சொன்னார், நான் சாப்பாட்டுக்கு முந்தி குடிச்சிட்டேனே. சுபஹானல்லாஹ், டாக்டர்கிட்ட அட்வைஸில் பாருங்கள் எவ்வளோ ஒரு கரசனம். ஆ முந்திண்டா முந்தி, பிந்திண்டா பிந்தி, அதில் மிக கவனமாக இருப்போம். சரி, வலது கையால் குடிக்க சொன்னது யார்? அல்லாட ரசூல். ஆ இடது கையால் குடித்தால் கண்டிப்பாக பாடியில் அது என்ன செய்யும், அது ஒரு எஃபெக்டை உருவாக்கும். நபியவங்க வலது காலை வைங்கன்னு ஒரு இடத்துல சொன்னால் அந்த இடத்துல வலது காலை தான் வைக்கணும். இடது காலை வைத்தால் அது பாதிப்பை உண்டாக்கும். ஏன்? அல்லாஹ் குர்ஆன் சொல்கிறான், ஃபல்யஹ்தரில்லதீன யுகாலிஃபூன அன் அம்ரி, இந்த நபியினுடைய ஏவல்களுக்கு மாறு செய்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்கட்டும். அன் துசீபஹும் ஃபித்னா, அவர்களுடைய வாழ்க்கையில் குழப்பம் உண்டாகும் என்று அல்லாஹ் சொல்றான். அவு யுசீபஹும் அதாபுன் அலீம், இல்லாவிட்டால் அல்லாஹ் கடுமையான தண்டனையை அவர்களுக்கு வழங்குவான். சகோதரர்களை, இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா இடத்துல ஒருவர் மஸ்ஜிது நபவியில் இருக்கிறாங்க, வந்தாராம். வந்து சொன்னார், இமாம் அவர்களே, எங்கிருந்து நீயத்து வைக்கணும்னு கேட்டார். எஹ்ராம் செய்வது எங்கிருந்து? இமாம் சொன்னாங்க, மதீனாவை பொறுத்த வரைக்கும் துல் ஹுலைஃபா, துல் ஹுலைஃபா என்று மீகாத் ஒன்று இருக்கிறது, அந்த மீகாத்துக்கு போய் அங்கேருந்து நீங்கள் என்ன செய்யுங்க, எஹ்ராம் செய்யுங்கன்னு. அவர் சொன்னார், இல்லை நான் பள்ளியிலேருந்து எஹ்ராம் செய்ய போகிறேன்டார். என் பள்ளி சிறப்பான இடமா இல்லையா, புனிதமான இடம், அதனால் நான் இங்கேருந்து எஹ்ராம் செய்கிறேன், அதில் என்ன இருக்குது? இந்த ஆயத்தை ஓதி காட்டினாங்க, ஃபல்யஹ்தரில்லதீன யுகாலிஃபூன அன் அம்ரி, நபியுடைய கட்டளைக்கு மாறு செய்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்கட்டும். அன் துசீபஹும் ஃபித்னா, வாழ்க்கையில் குழப்பம் உருவாகும், இல்லாவிட்டால் அல்லாஹ் உங்களை கடுமையாக தண்டிப்பான். சகோதரர்களே, நபியுடைய சுன்னாவுக்கு நாம் மாறு செய்கிறோம் என்றால் அதை சாதாரணமாக நாங்கள் எடுக்கலாம். சும்மா யோசிச்சு பாருங்க, பொஸ் போட்ட ஒரு ஆர்டருக்கு மாறு செய்தால் என்ன நடக்கும்? காலை வந்தத்தோட நீங்கள் இமெயில் அனுப்புங்கன்னு சொல்லிக்கிறாருன்னு வைங்க, வந்தவர் மறந்துட்டார், ஒன் ஹவர் போயிட்டு பஸ்லேருந்து மெசேஜ் வருது, எங்கே இமெயில், என்ன செய்யும் கல்வு உடனே பதறும், அட மாறு செஞ்சிட்டேனே, என்ன முடிவெடுப்பாரோ தெரியாது. இந்த மாதிரி ரெண்டு மூணு ஆனால் என்ன ஆகும், பிரச்சனையாகும். அப்போ அல்லாட ரசூலுக்கு அல்லாவுடைய கட்டளைக்கு ஒன்று ரெண்டு மூணு என்று நாம் மாறு செய்கின்ற போது அப்போ அது வாழ்க்கையில் கண்டிப்பாக சந்தேகம் இல்லை, நூற்றுக்கு நூறு வீதமே ஷுவராக நினச்சிக்கோங்க, எஃபெக்டை உண்டாக்கும், வாழ்க்கையில் பாதிப்பை உண்டாக்கும். எத்தனை திருமணங்கள் அது ஆரம்பிக்கப்பட்டது மிக பெரும் டாம்பிகமாக, மிக பெரும் அதாவது இஸ்ராஃபில், அங்கே அல்லாவும் ரசூலும் கணக்கில் கொல்லப்படவே இல்லை. ஒரு அவர் ரெண்டு அவர் திருமண ஹால், கல்யாண ஹாலில் பொண்ணை மேடை ஸ்டேஜில் ஏற்றி வச்சு எல்லாருக்கும் காட்சி பொருளாக ஆக்கி வச்சுக்கிறாங்க. வீட்டில் இருக்கிற நேரம் சும்மா இருக்கிற புள்ளைய டிசைன் பண்ணி அலங்கரித்து கொண்டாந்து வச்சிருக்கு ஸ்டேஜில். இன்றைக்கு ஃப்ரீ, யாரும் பார்க்கலாம். இன்றைக்கு என்ன செய்யலாம், ரோட்டில் போகிறோன்னு வந்து என்ன செய்யலாம், பார்த்துட்டு போகலாம். சகோதரர்களை யோசிச்சு பாருங்கள், யாராவது ஒரு கணவர் ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து வீட்டுக்கு உங்களோட ஒய்ஃபை கொஞ்சம் வர சொல்லுங்க, நான் கொஞ்சம் பார்க்கணும்னு சொன்னால் என்ன கேள்வி, நீ யாரும் கேட்க மாட்டோமா? ஆ சரி, திருமணம் அண்டு கல்யாணம் அண்டு இன்றைக்கு ஃப்ரீ, இன்றைக்கு யாரும் பார்க்கலாம், எல்லாரும் வந்து என்ன செய்யலாம். சில கலாச்சாரங்கள் எப்படின்னு சொன்னால், மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸ்மார் வந்து கை கொடுத்துட்டு போகிறாங்க. மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸ்மார் வந்து என்ன செய்கிறாங்க, கையை கொடுத்துட்டு போகிறாங்க. அவரும் கிட்ட இருந்து கொண்டு சந்தோஷமாக என்ன செய்கிறாரு, மாஷா அல்லாஹ் என்னோடய ஒய்ஃப் வந்து என்ன மிச்சம் சோசலிசமாக பழகக்கூடிய ஒரு புள்ளன்னு சொல்லி சந்தோஷப்படுறார். சகோதரர்களே, வாழ்க்கையில் இது பின்னால் பாதிப்பை உண்டாக்கும். ஏன்? அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்கிறார்கள். எத்தனை திருமணங்கள், ஒரு மாதம், இரண்டு மாதம், மூன்று மாதம், ஹலாஸ் தலாக்கள் முடிஞ்சிட்டு.
ஆரம்பம் சரியாக ஆரம்பிக்கப்படாவிட்டால் பின்னுக்கு என்ன செய்யும்? சரி, இப்போ சகோதரர்களுக்கு மனசில் வருத்தமிக்கலாம், நானும் என் கல்யாணத்தை இப்படி தான் செஞ்சேன், என்ன செய்கிறது? கவலைப்பட தேவையில்லை. அல்லாஹ் இஸ்திக்ஃபாருடைய தௌபாவுடைய வாசலை திறந்து வச்சிருக்கிறான். யாராவது தன்னுடைய ஆரம்பத்தை முறைகேடாக ஆரம்பித்திருந்தால் நாங்கள் அதுக்கு செய்ய வேண்டிய ஒரே வழிமுறை அல்லா இடத்துல தௌபா செய்கிறது. யா அல்லாஹ், அந்த நேரத்தில் அறியாத்தனமாக அல்லது தெரிந்தோ தெரியாமலோ மனமுரண்டாக இப்படி செய்து விட்டேன், என்னை மன்னிச்சுக்கோன்னு சொல்லி என்ன செய்யுங்க, அல்லா இடத்துல பாவ மன்னிப்பு தேடினால் அல்லாஹ் மன்னிப்பான். எனவே சகோதரர்களே, திருமண வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போது ஸ்பெஷலி திருமணம் நடத்தக்கூடியவர்கள் ஹால்களில் நடத்துகிறவங்க வந்து அங்கு அல்லாவுக்கும் ரசூலுக்கும் மாறு செய்யக்கூடிய வகையில் அமைப்புகளை உருவாக்கக்கூடாது. மிக்ஸ் கெதரிங், அங்கு அலங்கரித்து கொண்டு லேடிஸ் அவங்களோட நகைகளை வெளியே காட்டிக்கொண்டு இருக்கக்கூடிய அமைப்பில் ஒரு ஏற்பாடு செஞ்சால் வெளியே காட்டி கொண்டு வந்த அவங்களுக்கும் பாவம், அதுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா நாங்களும் பாவியாகும். என்ன பாருங்க, அல்லாஹ் குர்ஆன் என்ன சொல்கிறான், குல்லில் முஃமினாத், நபியே மூமினான பெண்களுக்கு சொல்லுங்க, அவங்களோட அலங்காரங்களை வெளியே காட்ட வானம்னு சொல்லுங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். வலா யுப்தீன ஜீனதஹுன்ன, அவர்கள் தங்களுடைய அலங்காரங்களை வெளிக்காட்டக்கூடாது அல்லாஹ் கட்டளை போடுறான். இது காட்டுறதுக்குண்டே போட்டு கொண்டு வராங்க, காட்டுறதுக்குண்டே என்ன செய்யப்படுவது, போட்டுக்கொண்டு வரப்படுகின்றது. அப்படியானால் சகோதரர்களை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அது வாழ்க்கையை பாதிக்கும். எனவே திருமணத்தினுடைய ஆரம்பம் ஒழுங்காக அமைந்தால், அல்லாஹ்வும் ரசூலும் சொன்ன முறையில் ஒழுங்காக அது அமையப்பெறும் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் அந்த வாழ்க்கையில் அல்லாஹு தாலா பரக்கத்தை அதிகமாக்கி வைப்பான். நான் ஏற்கனவே சொன்னது போல யாராவது முறைகேடாக ஆரம்பித்திருந்தால் இப்போ இன்னொரு கல்யாணம் முடிக்கிறதான்னு கேள்வி கேட்டுறாருங்க, இந்த திரும்ப சுன்னத்துக்களை பேணி செய்கிறதுக்கு. அப்படி அல்ல, நடந்த பாவத்துக்கு அல்லா இடத்துல மன்னிப்பு கேட்டோம்னு சொல்ல அண்ணா என்ன செஞ்சிருவான், இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மன்னிச்சிருவான். ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸல்லல்லாஹு வஸல்லம வபாரக அலா நபியினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.